உரிமை இல்லாதவர்களிடம் நாம் கோவப்படக்கூடாது. உரிமை இல்லாதவர்களிடம் அக்கறையின் பேரில் நீங்கள் கோவப்பட்டு அடிக்கிறீங்க. உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஆசிரியர் ஒரு மாணவர்களை அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து மாணவர்களை எப்படியா நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு அப்படின்னா, ஆசிரியருக்கு அடிக்கக்கூடிய கல்வி கற்பிக்கக்கூடிய உரிமை இருக்கிறது. இப்போ வந்து கல்லூரிகள் கூட தான் கல்வி கற்பிக்கிறாங்க. என்ன அடிச்சுக்கிட்டா இருக்காங்க? காலேஜில் பசங்களுக்கு வந்து என்ன பாடம் கற்றுக் கொடுக்கும்போது நான் அடிச்சுக்கிட்டா சொல்லிக் கொடுக்காங்க? வாத்தியார் என்ன அடிக்கிறாங்களா பசங்களை? அடிக்க முடியாது தானே. அப்போ சின்ன பசங்களை ஏன் வந்து வாத்தியார் அடிக்கிறாங்க, ஸ்கூலில் வந்து அடிக்கிறாங்க அப்படின்னா, சின்ன பசங்க கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து விழிப்புணர்வு இல்லாதவர்கள். அதனால் அடித்து தான் கல்வி கற்றுக் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அடிக்காமலேயும் கல்வி கற்றுக் கொடுக்க முடியும். அதுக்கு உதாரணம் தான் இப்போ கல்லூரியில் படிக்கிற மாணவர்களை வந்து அவங்க என்ன வாத்தியார் என்ன அடிச்சு அடிச்சா பேராசிரியர்கள்லாம் அடிச்சு அடிச்சா சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. எவ்வளோ கல்வி இன்ஜினியரிங்கில் படிக்கிறாங்க, மருத்துவத்துறை, விஞ்ஞானத்துறை அப்படின்னு எவ்வளோ கஷ்டமான படிப்புகளெல்லாம் படிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே பேராசிரியர்கள்லாம் வந்து அவங்க மாணவர்களை என்ன அடித்தா கல்வி கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க? அடித்து அவமானம் அப்படி எதுவும் பண்ணுறது இல்லைல்ல. அப்படி இருக்கும்போது சின்ன பசங்களை நாம ஏன் அடிக்கணும்? சின்ன பசங்களை ஸ்கூல் லெவலில் பள்ளிக்கூடங்களில் ஏன் பசங்களை அடிக்கணும்? அப்படி அடிக்கக்கூடாது. அடித்தாக்கா அந்த பசங்களுக்கு மட்டும் கேடு கிடையாது, அடிக்கிறவங்களுக்கும் கேடு வந்துடும். அடிக்கிற ஆசிரியர்களோட மனசு கெட்டு போயிடும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மனசு பார்வை கெட்டு போயிடும். உங்கள் பார்வையில் வன்முறை கலந்து விடும். அப்புறம் இன்னைக்கு அடிச்சிங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு வேஸ்ட்டு. இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறது எல்லாமே தப்பாகவே தெரியும். உங்கள் பார்வை என்பது கெட்டு போயிடும். உங்கள் பார்வையில் அன்பு இல்லாமல் போயிடும். நீங்கள் வீட்டுக்கு வருவீங்க, உங்கள் பிள்ளைகளை பார்க்கும்போது அந்த ஆசிரியர்கள் வகுப்பில் வந்து மாணவர்களை அடிக்கிறாங்க அப்படின்னா, அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாக்கா அவங்க பிள்ளைகளை, அந்த ஆசிரியர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பார்க்கும்போது கூட அவங்களுக்கு அன்பு இருக்காது. அந்த பார்வையில் அன்பு இல்லாமல் போயிடும். அதான் கெட்டு போயிடும். உணர்வு என்பது கெட்டு போய்விடும், வன்முறை கலந்து விடும். அதான் ரொம்ப வந்து ஒரு கோழி அடகாக்கிற மாதிரி வந்து முட்டையை அடகாக்கிற மாதிரி தான் வந்து நம்ம உணர்வுகளை பாதுகாக்கணும். உணர்வை கெடுத்துடக்கூடாது. அந்த மாதிரி உரிமை இல்லாத அந்த மாணவர்கள் தான் நமக்கு உரிமை கிடையாது. அடிக்கிறதுக்கான உரிமை கிடையாது. கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்கான உரிமை இருக்குது, ஆனால் அடிக்கிறதுக்கான உரிமை கிடையாது. தொடுறதுக்கே உரிமை கிடையாது. ஏன்னா அதெல்லாம் தொழில் செய்கிற இடம். அவங்க படிச்சுட்டு நாளைக்கு எங்கே போக போகிறாங்க? தொழில் செய்ய தான் போகிறாங்க. தொழில் செய்வதற்கான ஆரம்பகட்ட பயிற்சி தான் இது. அது மாதிரி ஆசிரியர்களுக்கும் அது தொழில் செய்கிற இடம். அதனால் தொழில் செய்கிற இடத்துல உறவு முறைக்கு இடமே கிடையாது. தொடுவதற்கு கூட உரிமை கிடையாது, அடிக்கிறதுக்கு உரிமையே கிடையாது. அதனால் அடிச்சிங்கன்னா உங்கள் உணர்வு கெட்டு போயிடும். இப்போ உங்கள் பிள்ளைகளை நீங்கள் உரிமையோடு அடிக்கிறீங்க, அது அன்பின் வெளிப்பாடு. அதனால் உணர்வு கெட்டு போயிடாது. அதுவும் அடிக்கிற பாதுகாப்பாக அடிக்கணும், அவமானப்படுத்துகிற நோக்கத்தில் அடிக்கக்கூடாது. ஆனால் வந்து இப்போ அது மாதிரி பள்ளிகளில் கூட மாணவர்களை அவமானப்படுத்துகிற நோக்கத்தில் அடிக்கக்கூடாது. அப்படிங்கிற அடித்தாலே அது அவமானம்தான்.
ஏன்னா இப்போ வந்து வீட்டில் வந்து ஒரு அப்பா வந்து ஒரு அம்மா வந்து தனது பையனை வந்து வளர்ந்த பிறகு கூட அடிப்பாங்க, கல்யாணம் ஆன பிறகு கூட அடிப்பாங்க. அவங்க உரிமை இருப்பதாக உணர்கிறார்கள், அதனால் அடிக்கிறாங்க. அதனால வந்து அது அவமானமாக இல்லாமல் போகலாம். ஒரு மனைவி கணவனை அடிப்பாங்க. அதனால் அடி வாங்குறதுக்கு வயசு கிடையாது. அதே நேரத்தில் அப்போ பள்ளிகள்லேயும் நீங்கள் வந்து கல்லூரியில் படிக்கிற மாணவர்களை அடிக்கலாம்ல. ஆசிரியர்கள் வந்து பள்ளிகளில் சின்ன மாணவர்களை அடிக்கிறாங்க. ஒரு 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு வரைக்கும் அடிக்கிறாங்க, அதுக்கு மேலே அடிக்க மாட்டேங்கிறாங்க. 10ஆம் வகுப்பு தாண்டியாச்சுன்னா அடிக்கிறதுக்கு போயிடுவாங்க. அப்புறம் காலேஜுக்கு போனால் கண்டிப்பாக கை வைக்கிறதுக்கே போயிடுவாங்க. அப்போது வயசு ஏற ஏற நீங்கள் பள்ளிகளில் கல்லூரிகளில் மாணவர்களை அடிப்பதில்லை. சின்ன வயசாக இருந்தால் அடிக்கிறீங்க. ஆனால் வீடுகளில் ஒரு மனைவி தனது கணவனை அடிப்பார், ஒரு அம்மா வந்து தனது பையன் வளர்ந்த பிறகு கூட அடிப்பாங்க. ஒரு அப்பா கூட தனது பையன் வளர்ந்தா கூட அடிப்பாங்க. அப்போது அடி வாங்குறதுக்கு வயசெல்லாம் ஒன்றும் தடை கிடையாது. அப்படின்னா ஏன் கல்லூரியில் நீங்கள் அடிக்கிறதில்ல? அடிக்கிறது தப்புன்னு தெரியுது உங்களுக்கு. சின்ன பசங்க அவங்க எதிர்த்து அடிக்க மாட்டாங்க, திருப்பி அடிக்க மாட்டாங்க, விழிப்புணர்வு இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் சில மாணவர்களை அடிக்கிறாங்க. அடித்து அடித்து கல்வி கற்றுக் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு கல்விங்கிறது வந்து அடித்தாதான் கற்றுக்க முடியும்னா அந்த கல்வி தேவையில்லை. ஒருத்தரை அவமானப்படுத்தினா தான் அந்த கல்வி கற்றுக்க முடியும், அவர்களின் மனதில் அந்த கல்வியை புகுத்த முடியும், கற்பிக்க முடியும். ஒரு கல்வியை ஒரு மாணவர்களை அவமானப்படுத்தி அடித்து பயமுறுத்தி அச்சுறுத்தினால்தான் அந்த கல்வியை அவர்களுக்கு கற்பிக்க முடியும் அப்படின்னா அப்படிப்பட்ட கல்வியே தேவையில்லை. அவர்களாக விருப்பப்பட்டு கற்றுக்கணும். அப்போ தான் அந்த கல்வி தான் நமக்கு தேவை. இப்போ நீங்கள் அடிச்சிங்கன்னா அது மாணவர்களுக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது, அவமானம் கிடையாது, உங்களுக்கும் இழப்பு, ஆசிரியர்களுக்கும் இழப்பு. அவர்களுடைய பார்வை கெட்டு போயிடும். அன்னைக்கு அவர்களுடைய பார்வையில் அன்பு தெரியாது. நீங்கள் இன்றைக்கி அடிக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்களுடைய பார்வையில் அன்பு இல்லாமல் போய்விடும். அப்புறம் உங்கள் பிள்ளைகளை பார்க்கும்போது அதுக்கப்புறம் யாரை பார்த்தாலும் உங்களுக்கு அன்பே இருக்காது, அன்னைக்கு ஃபுல்லாக இருக்காது. அப்புறம் நல்லா தூங்கி எடுத்து ஓய்வு எடுத்து அப்புறம் மறுநாள் காலையில் நீங்கள் உங்கள் பார்வையில் அன்பு இருக்கும். அப்புறம் நீங்கள் மறுநாள் என்ன பண்ணுவீங்க, ஸ்கூலுக்கு போவீங்க, பசங்களை அடிப்பீங்க. அந்த ஆசிரியர்களை நான் சொல்கிறேன், அடிப்பீங்களா? அப்போ அன்பு கெட்டு போயிடும். அதனால் வந்து அதை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல. இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்கிறது கூட உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு போலீஸாக இருக்கலாம். போலீஸ் வந்து குற்றவாளிகள்ங்கிற பேரில் மக்களை வந்து ஏதாவது அடிக்கிறாங்க அப்படின்னா அந்த போலீஸோட பார்வை கெட்டு போயிடும். அந்த பார்வையில் அன்பே இருக்காது, மனிதத்தன்மை இழந்துரும், உணர்வுகள் கெட்டு போயிடும். உணர்வுகள் அது தூய்மையான உணர்வு எது, கெட்டுப்போன உணர்வு எது என்பதை கண்டறிகிற திறன் உங்களுக்கு இருக்கணும். அதனால் அடிச்சிங்கன்னா அது மாணவர்களுக்கு மட்டும் கேடு கிடையாது, அடிக்கிறவங்களுக்கும் கேடு தான். இப்போ திருடுனா திருடுறவனுக்கும் கேடு தான், அப்புறம் திருடு கொடுக்குறாங்களா அவங்களுக்கும் கேடு தான், ரெண்டு பேர்த்துக்கும் தான் கேடு தான். அதனால் வந்து அடிக்கிறதுனால மாணவர்களை மட்டுமே பரிதாபமாக பார்க்காதீங்க. பரிதாபத்திற்குரியவர்கள் யார்? அடிக்கிற ஆசிரியர்களும் பரிதாபத்துக்குரியவர்கள் தான். அதனால் போலீஸார் அடிக்கிறாங்க, மக்களை அடிக்கிறார்கள் அல்லது குற்றவாளிகளை அடிக்கிறார்கள் அப்படின்னா அதனால் பாதிப்பு குற்றவாளிகளுக்கு மட்டும் இல்லை, போலீஸுக்கும் தான். நீங்கள் இன்றைக்கி உங்கள் பார்வையில் அன்பு இல்லைன்னா இன்னைய வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியாது. வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு அன்பு தேவை.
அன்பு இல்லாமல் இந்த உலகத்தை பார்க்கவே கூடாது. அது வந்து வறட்சியான ஒரு பார்வை. அன்பு இல்லாமல் இந்த உலகத்தை நீங்கள் எதையுமே பார்க்கக்கூடாது. அப்போ இந்த உலகத்தை புரிஞ்சிக்கவே முடியாது. அன்பு இல்லாத பார்வையால் இந்த உலகை புரிந்து கொள்ள முடியாது. நாம் புரிந்து கொள்வது எதுன்னா அன்பை தான். அன்பை தான் நம்ம புரிஞ்சு கொள்ள போகிறோம். அதுதான் நம்முடைய நோக்கம். மனிதர்களின் நோக்கமே அன்பை புரிந்து கொள்வது தான். அப்படி இருக்கும்போது உங்கள் பார்வையில் அன்பே இல்லை, அன்பே இல்லாமல் போகிற அளவுக்கு நீங்கள் ஒரு செயலை செய்கிறீங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஏமாளித்தனம் தெரியுமா? அதனால் என்றைக்குமே வந்து உணர்ச்சிகள் கெட்டு போயிடும். அடிக்கிற மாதிரியான வேலை, அதாவது ஆசிரியர் தொழிலில் நாங்கள் அடித்து தான் ஆக வேண்டும், எங்களுக்கு வேறு வழி இல்லை என்கிற நிலை தான் இப்போ இருக்குது. ஆசிரியர்கள் ஏன் அடிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு வகுப்பில் 50 54 பேர் பசங்களை கொண்டு ஒரு ஆசிரியர் தலைமையில் வைக்கிறாங்க. ஒரு வகுப்பில் 54 பசங்க இருக்காங்க, 60 பசங்க இருக்காங்க. அப்போ அந்த பசங்களை கட்டுப்படுத்துவாரா அல்லது வந்து அவர்களுக்கு பாடம் கற்பிப்பாரா? மாணவர்களும் இப்போ வந்து ரொம்ப உள்நோக்கத்தோடு செயல்படுகிறார். ஆசிரியரை வெறுப்பேற்ற வேண்டும் என்கிற இலக்கோடு கூட்டு சேர்ந்து அவர்கள் ஆசிரியரை வெறுப்பேற்றுகிறார்கள், கோபத்தை ஏற்படுத்துகிறார்கள், பாடம் நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பதில்லை. அதற்கு இங்கே கல்வி முறையும் சீர்கெட்டு போயிருக்கிறது. தாய்மொழியில் கல்வி இல்லை, அந்நிய மொழியில் கல்வி. மாணவர்கள் பேசுவது, சிரிப்பது, சந்தோஷப்படுவது, உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது எல்லாம் தாய்மொழியில். ஆனால் கல்வி கற்பது ஆங்கிலத்தில். இந்த முரண்பாடு அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால் ஆங்கில மொழி மீது அவர்களுக்கு வெறுப்பு, ஆங்கில மொழியில் கற்பிக்கப்படும் அந்த கல்வி மீது வெறுப்பு, ஒட்டுமொத்தமாக கல்வி மீதே அவர்களுக்கு வெறுப்பு வந்துவிட்டது. அந்நிய மொழியில் கல்வி, இது பாருங்கள், அந்நிய மொழியில் கல்வி. அப்புறம் ஒரு வகுப்புக்கு 50 54 பசங்க, 60 பசங்க. ஆசிரியருக்கு இவ்வளோ பெரிய சுமை. அப்போது அந்த பசங்களால் பாடம் கற்றுக்க முடியல. பசங்க பாடம் கற்றுக்காமல் அமைதியாக மட்டும் இருக்க போகிறதில்ல. பாடம் கற்றுக்கலைன்னா அவங்க இன்னொரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஆசிரியரை வெறுப்பேற்றுகிற செயல்களில் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. வேறு வழிகளில் தங்களுடைய திறனை வெளிப்படுத்த முற்படுவார்கள். வகுப்பில் அமைதி ஏற்படாது. அப்போ மாணவர்களை ஆசிரியர் அடித்தால்தான் உண்டு, அடிக்கத்தான் செய்யும். அதுக்கு காரணம் வந்து ஆசிரியர்கள் மாணவர்களை அடிப்பதற்கு ஆசிரியர்கள் மட்டும் காரணம் அல்ல, இந்த அரசாங்கமும் காரணம். ஆசிரியர்கள் தங்கள் உரிமைகள் குறித்து அரசாங்கத்துக்கு தெரிவிக்காமல் இருப்பதும் ஒரு காரணம். ஆசிரியர்கள் ஒன்றா சேர்ந்து சம்பள உயர்வுக்காக போராடுறாங்க. என்றைக்காவது மாணவர்களின் உரிமைகளுக்காக போராடி இருக்காங்களா? இந்த மாதிரி இத்தனை இத்தனை ஆக்கப்பூர்வமான சிந்தனை ஆசிரியர்களுக்கு இருந்திருக்கிறதா என்றால் இல்லை. என்றைக்காவது மாணவர்களின் உணர்வுகள், உரிமைகள், அவர்களுக்கு இத்தனை மாணவர்கள், ஒரு ஆசிரியருக்கு இத்தனை மாணவர்கள் தான் இருக்க வேண்டும், ஒரு வகுப்பறையில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்கணும், மாணவர்களுக்கு தனித்தனி இருக்கை இருக்கணும், ஒன்றோட ஒன்று ஒருத்தர் ஒருத்தர் ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது, தனித்தனி மேஜைகள் கொடுக்கப்பட வேண்டும், இப்படி இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி ஆசிரியர்கள் கோரிக்கை வைப்பதில்லை. அதனால் ஆசிரியர்களுக்கே கல்வி முறை குறித்து பெரிய போதுமான தெளிவு இல்லை. நமக்கு எதுக்கு வம்பு அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அரசியல்வாதிகள், இந்திய அரசியல்வாதிகள் சொல்ல வேண்டாம், அவங்களுக்கு பெருசாக அறிவு ஒன்றும் இருக்காது. படிக்காதவர்கள் தான் அமைச்சர்களாக இருப்பார்கள். சம்மந்தமே இல்லாமல் அந்த எந்த அப்படி அந்த பதவியில் உட்காந்துட்டு கல்வித்துறை குறித்து பெரிய விழிப்புணர்வு எதுவுமே இல்லாதவர்கள் தான் கல்வித்துறையில் அமைச்சர்களாக இருப்பார்கள். இருந்து கொண்டு கல்வி முன்னேற்றத்துக்காக பாடுபடுவதாக சொல்லி கொண்டிருப்பார்கள். அதனால் இதெல்லாம் தான் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கு இடையான ஒரு நல்ல உறவை வந்து சீர்கெட வைக்கிறது. ஒரு ஆசிரியருக்கு 20 மாணவர்களுக்கு மேல் இருக்கவே கூடாது. அப்போ தான் தனித்தனியாக உட்கார வைக்கப்பட வேண்டும். பள்ளிகளில் ஒருவரை ஒருவர் தொடக்கூடாது என்கிற கட்டுப்பாடை விதிக்க வேண்டும். எல்லாரையும் வாங்க போங்கன்னு பேசணும். ஒருவரை ஒருவர் தொடக்கூடாது, யாரும் யாரையும் தொடக்கூடாது. மாணவர்கள் மாணவர் இன்னொருத்தரை தொடக்கூடாது, ஆசிரியர் மாணவர்களை தொடக்கூடாது. அப்புறம் ஆண்கள் தனியாக கல்வி கற்க வேண்டும், பெண்கள் தனியாக கல்வி கற்க வேண்டும். ஆண்களும் பெண்களும் சேர்ந்து கல்வி கற்கின்ற இந்த முறை இருக்குல்ல, வடிகட்டிய முட்டாள்தனம். அங்கே நிறைய பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனைலாம் வருது. காதல் பிரச்சனை, நட்பு பிரச்சனை எல்லாமே வருது. காதலிப்பதற்கான போட்டி, ஒரு பெண்ணிற்காக பல மாணவர்கள் போட்டி போடுவது, ஒரு மாணவிக்காக காதலை அடிப்படையாக கொண்டு பல மாணவர்கள் போட்டி போடுவது, இப்படி தேவையில்லாத பிரச்சனை. இது சம்மந்தமான பஞ்சாயத்து ஆசிரியர்கள் செய்ய வேண்டியிருக்கு. இதெல்லாம் தேவையா? இதுக்கு ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக இப்படி தனித்தனியாக பள்ளிகளை ஆரம்பித்து ஆண்களையும் பெண்களையும் தனித்தனியாக கல்வி கற்க வைத்து விட்டால் எந்த பிரச்சனையும் வராது. அப்புறம் ஆசிரியர்கள் பாலியல் புகார்கள், ஆசிரியர்கள் மீது பாலியல் புகார், இதுக்கெல்லாம் காரணம் இந்த கல்வித்துறையில் உள்ள குழப்பங்கள் தான். ஆண்களையும் பெண்களையும் மாணவர்களையும் மாணவிகளையும் ஒரே வகுப்பில் ஒரே பள்ளியில் கல்வி கற்க வைப்பது. தனித்தனியாக கல்வி கற்க வைத்துவிட்டு யாரையும் யாரும் தொடக்கூடாது, எல்லாரையும் வாங்க போங்கன்னு தான் பேசணும். இந்த விதிமுறைகளை அமல்படுத்தி விட்டாலே அப்புறம் பகிர்ந்து உண்ணக்கூடாது. பள்ளிகளிலே அவர்களுக்கு போதுமான உணவு கொடுக்கப்பட வேண்டும். வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ உணவு கிடைக்குதோ, ஒரு லீவுன்னா ஒரு விடுமுறையின் போது மாணவர்கள் வீட்டில் இருக்கும்போது அவர்கள் பெற்றோர்கள் எந்த அளவுக்கு அந்த மாணவர்களை கவனிக்கிறார்கள், அதே கவனிப்பு பள்ளிகளிலும் இருக்க வேண்டும். பள்ளிகளில் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் மாணவர்கள். அவர்களுக்கு போதிய உணவு கிடைப்பதில்லை. வீட்டில் காலைல சாப்பிட்டு வராங்க, 8 மணிக்கு சாப்பிட்றாங்க காலைல. அப்புறம் ஸ்நாக்ஸு ஏதாவது இப்போ பெரும்பாலான அரசு பள்ளிகளில் ஸ்நாக்ஸ் கொண்டு வருகிற வழக்கமே கிடையாது. இது வந்து தனியார் பள்ளியில் இருக்குது. அப்புறம் மத்தியானம் சாப்பாடு, அப்புறம் வந்து வீட்டுக்கு போய் தான் 5 மணிக்கு தான் சாப்பாடு. மத்தியானம் 1 மணிக்கு 12:45க்கு சாப்பிட்றாங்க. காலையில் மட்டும்தான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற வழக்கம் இருக்குது. அப்புறம் மத்தியானம் வந்து உணவு அருந்துகிறார்கள். அப்புறம் வந்து அத்தோட மதியம் 1 மணிக்கு சாப்பிட்ற சாப்பாடு அடுத்து 5 மணிக்கு தான் சாப்பாடு. இடையில 4 மணி நேரம் அவங்க பட்டினியாக கிடக்குறாங்க. வீட்டில் இருந்தால் அப்படி கிடப்பாங்களா? அப்போது ஒரு அந்த மாணவ பருவத்தில் மாணவர்கள் பள்ளிக்கு வரவழைத்து இந்த மாதிரி சித்திரவதை செய்யப்படுகிறார்கள். அவர்களுக்கு போதுமான உணவு கொடுக்காமல் சித்திரவதை. அப்போ அவங்களுக்கு கல்வி மீது வெறுப்பு தான் ஏற்படும், பள்ளிக்கூடத்தின் மீதே வெறுப்பு வரும். போதுமான அளவு போதும் போதுங்கிற அளவுக்கு அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். ஏன்னா அவர்கள் வந்து இந்த நாட்டின் பிள்ளைகள், ஒவ்வொரு வீட்டின் பிள்ளைகள் அல்ல, இந்த நாட்டின் பிள்ளைகள். ஒவ்வொரு வீட்டில் அவங்க பெற்றோர்கள் அவங்க பிள்ளைகளை எப்படி வளர்ப்பாங்க? நல்லா பார்த்துப்பாங்களே, நல்லா வயிறு பசியாக இருப்பான், இந்த நேரம் இதை சாப்பிட்ணும் அதை சாப்பிடணும், நிறைய உணவு கொடுப்பாங்கல்ல. அப்போ ஏன் பள்ளிகளில் நீங்கள் கொடுக்கல? ஒரு வீட்டின் முன்னேற்றங்கிறது அந்த பிள்ளைகள் நாளைக்கு படித்து முன்னேறினா நல்லா சம்பாதிக்க போகிறாங்க, அந்த வீடு முன்னேற போகுது. அப்போ வீடு மட்டுமா முன்னேறும்? நாடும் தானே முன்னேறும். அப்போ நாட்டிற்கும் அவர்கள் பிள்ளைகள் தானே. அப்போ அந்த நாடு மட்டும் அந்த பிள்ளைகளுக்கு ஏன் இந்த மாதிரி உணவுக்காக ஏன் செலவிட தயங்குகிறது? கல்விக்காக கட்டணம் இல்லாமல் ஏன் கல்வியை கொடுக்க தயங்குகிறது? போதுமான உணவு தரமாகவும் கொடுக்கப்படுவதில்லை. பெயரளவுக்கு சத்துணவு கொடுக்கிறார்கள் அரசு பள்ளிகளில். அந்த உணவை சாப்பிடவே முடியாது. அப்போ அந்த பிள்ளைங்க எவ்வளோ பாவம்ல.
முகத்தில் அடித்த மாதிரி இருக்கும் அந்த சாப்பாடு. வறுமையின் காரணமாக அந்த உணவை சாப்பிடுகிறார்கள். அதனால் பள்ளிகளில் ஆசிரியர்களையும் உணவை சாப்பிடணும். அந்த சத்துணவு அந்த அப்போ தான் தரமாக மாறும். அப்புறம் போதுமான அளவு உணவு கொடுக்கப்பட வேண்டும். ஒரு வீட்டில் இருந்தால் ஒரு மாணவர்கள் எவ்வளோ உணவு சாப்பிடுவாங்களோ அடிக்கடி சாப்பிடுவாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அவங்களுக்கு உணவு கொடுக்கப்பட வேண்டும். அவர்கள் வேண்டுகிற உணவுகளை கொடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு பள்ளிகளில் உணவுத்துறை என்பது ஒரு முக்கியமான இடத்தை இப்போ இடம் பிடிக்க வேண்டும். அப்போ தான் அந்த மாணவர்களுக்கு இந்த நாட்டின் மீது விசுவாசம் ஏற்படும், பள்ளி கல்வி மீது ஒரு விசுவாசம் ஏற்படும். பெற்றோர்களுக்கும் ஒரு பள்ளி என்பது நமது பிள்ளைகளை நல்லா பார்த்துப்பாங்க, நம்மை போல நமது பிள்ளைகளை அந்த பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் பார்த்துப்பாங்க, அந்த பள்ளி நிர்வாகம் பார்த்துக்கொள்ளும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையும் மரியாதையும் அப்போ தான் ஏற்படும். இன்றைக்கி பாவம் அவங்க வந்து பட்டினியோட கல்வி கற்கிறார்கள். நம்ம வீட்டில் இருந்தால் எவ்வளோ உணவு சாப்பிடுவோம், சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம்ல. அதே மாதிரி பள்ளிக்கு போனாலும் அவர்களுக்கு தேவையான உணவு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் அவங்க ஆற்றலோடு செயல்படுவார்கள். அப்போ தான் அமைதியோடு இருப்பார்கள். பசியோடு இருக்கிறவங்க என்றைக்கும் அமைதியாக இருக்க மாட்டாங்க, பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மாணவர்கள் வந்து ஆசிரியர்களிடம் அடங்காமல் போவதற்கு அவர்கள் பசியோடு கல்வி கற்கிறார்கள். மத்தியானம் 1 மணிக்கு சாப்பிட்டாங்கன்னா அதோட வீட்டுக்கு 5 மணிக்கு வராங்க. வீட்டுக்கு 5 மணிக்கு தான் சாப்பிடணும். இதுக்கிடையில் அவங்களுக்கு தண்ணி மட்டும் தான் குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இது போன்ற கல்வி சீர்கேடுகள் இதெல்லாம் தான் ஆசிரியர்களுக்கு எதிராக மாணவர்களுடைய உணர்வுகள் ஆசிரியர்களுக்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துவார்கள். இந்த மாதிரி பசியோடு இருக்கும்போது, பசியோடு பள்ளியில் உட்கார வைக்கப்படும் போது மாணவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை இனம் புரியாத வகையில் ஆசிரியர்களிடம்தான் வெளிப்படுத்துவார்கள். ஆசிரியர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டார்கள். அப்போ ஆசிரியர்கள் வந்து நிறைய பசங்களை ஒரு வகுப்பில் 60 பசங்க இருக்காங்க, 50 பசங்க இருக்காங்க. அப்புறம் மாணவர்கள் எல்லாம் பட்டினியோடு இருக்காங்க, போதுமான உணவு கொடுக்கப்படுவதில்லை. அப்புறம் அந்நிய மொழியில் கல்வி, அப்புறம் ஒரு பெஞ்சில் நெருக்கடிச்சிட்டு உட்கார்றாங்க, ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு 4 பேர் 5 பேர்னு உட்கார்றாங்க. அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் தொட்டுக்கிறாங்க. அப்புறம் ஆண்களையும் பெண்களையும் ஒரே வகுப்பறையில் உட்கார வைக்கிறாங்க மாணவ மாணவிகள். இப்படி குழப்பங்கள் இருக்குல்ல, குழப்பங்களுக்கு இடையில் அந்த ஆசிரியர்கள் அந்த மாணவர்களை அடிக்காமல் என்ன செய்வார்கள்? அடிக்கத்தான் செய்வார்கள். அடிப்பதற்கு என்ன காரணம்? கல்வித்துறையில் உள்ள குழப்பங்கள், ஒழுங்கின்மை தான் காரணம். அதனால் வந்து இவ்வளோ அப்போ ஆசிரியர்கள் இதனால தான் மாணவர்கள் அடிக்கிறாங்க. அதனால் விழிப்புணர்வோடு ஆசிரியர்கள் தங்களை பாதுகாக்க வேண்டும். ஏன்னா மாணவர்களை பாதுகாப்பது என்பது ஒரு புறம், தங்களுடைய உணர்வுகளை பாதுகாக்கணும். மாணவர்களை அடிக்கக்கூடாது. அடிச்சிங்கன்னா உங்கள் உணர்வு கெட்டு போயிடும். அன்னைக்கு ஃபுல்லாக உங்கள் பார்வையில் அன்பு இருக்காது. அன்னைக்கு ஃபுல்லாக உங்கள் பார்வையில் முழுவதும் உங்கள் பார்வையில் அப்புறம் தூங்கி எழுத்துச்சு மறுநாள் காலையில் உங்கள் பார்வையில் அன்பு வந்துடும், புத்துணர்வு, புது புது நாள். இப்போ திரும்பவும் பள்ளிக்கு போய் அடிப்பீங்க பசங்களை, அப்போ திரும்பவும் கெட்டு போயிடும், பார்வை கெட்டு போயிடும். கடைசியில் என்னென்னா நோய் வந்துடும். நோயினாலே என்னென்னா உணர்வு கெட்டு போகிறது தான். மனசு கெட்டு போகுது, உடம்பு கெட்டு போச்சுன்னா நோய் வந்துடும். உடம்பு கெட்டு போச்சுன்னா என்ன அர்த்தம்? உணர்வுகள் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். மனித உணர்வுகள், மனித தன்மை கெட்டு போச்சுன்னு அர்த்தம். மனித தன்மை கெட்டு போகும்போது தான் நோய் வந்துவிடும்.
அதனால் வந்து ஆசிரியர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும், தங்களுடைய உணர்வுகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதற்கு போதிய விழிப்புணர்வு தேவை. தாய்மொழி கல்வி தேவை. 20 மாணவர்கள் தான் ஒரு ஆசிரியரின் கீழ் பாடம் கற்பிக்கப்பட வேண்டும். ஆண்கள் தனியாக, பெண்கள் தனியாக, தனித்தனி பள்ளிகளில் கற்பிக்கப்படும். ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, வாங்க போங்கன்னு கூப்பிடணும். ஆசிரியர்கள் கூட மாணவர்களை வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். இந்த மாதிரியான நடைமுறைகள், பகிர்ந்து உண்ணக்கூடாது. பள்ளிகளிலேயே ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் தேவையான அளவு உணவு கொடுக்கப்பட வேண்டும். அவர்களெல்லாம் வீட்டின் பிள்ளைகள் அல்ல, நாட்டிற்கும் பிள்ளைகள் அவர்கள். நாடு முன்னேறுவதற்கும் வீடு முன்னேறுவதற்கும் அவர்கள்தான் காரணம். அப்போ அவர்களுக்கு நீங்கள் தாராளமாக செலவு செய்யலாமே, எல்லாம் முதலீடு தானே. கல்வி என்பது ஒரு அற்புதமான முதலீடு. ஆனால் அதுக்கு எதுக்கு கஞ்சத்தனம்? அறிவு இல்லாத அரசியல்வாதிகள் தான் இந்த போன்ற கஞ்சத்தனமான நடைமுறைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறார்கள். அவர்கள் கையில் ஆட்சியை கொடுத்தால் இப்படித்தான் செய்வார்கள். ஆனால் மேலை நாட்டில் பாருங்கள், நான் சொல்கிற எல்லாமே அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கு கட்டணம் இல்லாமல் கல்வி கொடுக்கிறார்கள். எந்த ஒரு முன்னேறிய நாடாக இருந்தாலும் சரி, ஜப்பானில் போய் பாருங்கள், சீனாவில் பாருங்கள், ரஷ்யாவில் பாருங்கள், ஜெர்மனியில் போய் பாருங்கள், அமெரிக்காவில் போய் பாருங்கள், அங்கெல்லாம் கட்டணம் இல்லாமல் கல்வி, கட்டணம் இல்லாமல் மருத்துவம், கட்டணம் இல்லாமல் நீதி கூட, நீதிமன்றத்தில் வந்து தனியார் வழக்கறிஞர்கள் அப்படின்னு யாரும் இருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கட்டணம் இல்லாமல் மருத்துவம், கட்டணம் இல்லாமல் கல்வி, தாராளமாக அவர்களுக்கு போதுமான உணவு கொடுக்கப்படுகிறது. எல்லாமே நான் சொல்கிற எல்லாமே நம்ம நாட்டில் தான் இல்லை. நான் அதாவது இந்தியா, பாகிஸ்தான், அப்புறம் வந்து ஆப்பிரிக்கா, இந்த மாதிரி மூன்றாம் தர நாடுகள், விழிப்புணர்வு இல்லாத மூன்றாம் தர நாடுகளில் தான் வந்து இது போன்ற பிரச்சனைகள். முன்னேறிய நாடுகளெல்லாம் விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். அவர்கள் தாய்மொழியில் தான் கல்வி இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு வகுப்பறையில் அளவுக்கு அதிகமாக மாணவர்களை வைத்திருப்பதில்லை. அப்புறம் உணவு நல்லா கொடுக்குறாங்க. உணவு போதுமான அளவு நல்ல உணவு, அற்புதமான உணவெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ ஜப்பானில் உதாரணத்துக்கு ஜப்பானில் பார்த்தீங்கன்னா மீன் உணவு நிறைய கொடுக்குறாங்க மாணவர்களுக்கு. மீனெல்லாம் கொடுக்குறாங்க, பால் கொடுக்குறாங்க, இடைவெளி மீறி பால் கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் ஒரு புட்டி பால் வந்துடுது. அந்த அளவுக்கு பார்த்துக்கிறாங்க அந்த குழந்தைகளை, அந்த அளவுக்கு பார்த்துக்கிறாங்க. அங்கெல்லாம் நேர்மையானவர்களாக, பெரும்பாலான மக்கள் ஜப்பான்லலாம் நேர்மையானவர்களாக இருக்கிறார்கள். அந்த நாட்டின் மீது அவர்களுக்கு விசுவாசம், அதுதான் வந்து அது காரணம். அந்த நாடு அவர்களுக்கு எளிதாக வாழ்வதற்கு வழி செய்கிறது. அந்த நாடு அவர்களை கஷ்டப்படுத்துவதில்லை. அதனால தான் அவர்கள் அந்த நாட்டிற்காக உழைக்கிறார்கள், நாட்டிற்கு உண்மையாக நேர்மையாகவும் இருக்கிறார்கள். அங்கே நிறைய சில கடைகளில் வந்து ஆட்களே இருக்க மாட்டாங்க. பொருட்களை எடுத்து விட்டு காசு போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அந்த அளவுக்கு நம்பிக்கை அந்த மக்கள் மீது. ஆனால் நம்ம நாடு ஏன் இப்படி இருக்குங்கிறதுக்கு நான் அதற்கான போதுமான எனக்கு தெரிந்த காரணங்களை நான் சொல்லிவிட்டேன்.